அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தில் வருகின்ற தைப்பொங்கல் நாம் அனைவரும் செல்வ செழிப்புடனும் ஐஸ்வர்யத்துடனும் குபேர சம்பத்துடன் வாழ தைப்பொங்கல் அன்று மாலையில் எளிமையான முறையில் இந்த வழிபாடை செய்து பாருங்கள். அந்த வழிபாடு எவ்வாறு செய்வது, எப்படி செய்வது அப்படின்றது ஒன் பை ஒன்னா இந்த பதிவுல சென்று பார்க்கலாம் வாங்க. நம்முடைய வழிபாட்டு முறைகளையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசேஷங்களையும் பூஜைகளையும் வெகு விமர்சையாக நம்ம கொண்டாடுவோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா நம் தமிழர்களின் ஒரு உன்னதமான பண்டிகை தாங்க இந்த தைப்பொங்கல் திருவிழா. இந்த பொங்கல் அன்று சூரிய கடவுளை வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள். அன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு அனைத்துமே நம்ம குடும்பம் நல்ல முறையில சந்தோஷத்துடனும் செல்வ வளத்துடனும் வாழ்வதற்காக இறைவனுடைய அருளை பெறுவதற்கே இந்த வழிபாடு நாம் செய்கின்றோம். இந்த வழிபாடுகளோடு சேர்த்து நம்ம ஐஸ்வர்யத்துடனும் குபேர சம்பத்துடனும் வாழணும்னு நினைப்பவங்க மாலை வேளையில இந்த பூஜையை செய்து பாருங்க. தைப்பொங்கல் திருநாள் அன்று என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா காலை முதல் மதியம் வரை அவங்கவுங்க விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி பொங்கல் வைத்து சூரிய பகவானை வணங்குவது அவருடைய வழக்கங்க. அவ்வாறு அவங்கவுங்க பூஜையை செய்து முடிச்சிட்ட பிறகு மாலை வேளையிலும் இந்த சிறப்பு பூஜையை நீங்க செய்தீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், செல்வ செழிப்பு உண்டாகுங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தைப்பொங்கல் இந்த வருடத்துல எப்ப வந்திருக்கு அப்படின்றத பாத்துக்கலாம். அதோடு இந்த பூஜையை எந்த நேரத்துல செய்யலான்றது தெரிஞ்சுக்கலாங்க. இப்ப தைப்பொங்கல் எப்ப வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா 14/1/2024 செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. இப்ப இந்த பூஜையை எவ்வாறு செய்யணும், எப்ப பொங்கல் வைக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாங்க. பொங்கல் வைக்கும் சரியான நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா காலை 6 மணிலிருந்து 7:30 மணி வரை நீங்க பொங்கல் வைக்கலாம். அதை முடியலன்னா 10:30 மணிலிருந்து 12க்குள்ள நீங்க பொங்கல் வைக்க உகந்த நேரம்ன்றது சொல்லப்படுகிறது. அதனால இந்த ரெண்டு நேரத்துல உங்களுக்கு எந்த நேரம் தகுந்தாற் போல் இருக்கோ அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி பொங்கல் வைத்து சூரிய பகவானுடைய அருளையே நாம் பெறலாம். இப்பொழுது நம்ம காலை வேளையில பொங்கல் வைத்து சூரிய பகவானை வணங்கிட்டோம். அடுத்து மாலையில நம்ம என்ன பூஜை செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லட்சுமி குபேர பூஜை செய்யலாங்க. அதாவது எளிமையான முறையில இந்த பொங்கல் தினத்தன்று மாலையில இந்த பூஜை செய்யறதுனால நம்ம குடும்பம் எப்போதும் செல்வ செழிப்புடனும் நல்ல வளமுடனும் இருக்குங்க. வாங்க அந்த பூஜை வழிபாடு முறை என்ன அப்படின்றது சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தாங்க. இப்ப இந்த பூஜையை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா தை பொங்கல் அன்று மாலை 6 மணிக்கு இந்த வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா இரவு 8 to 9 செவ்வாய் ஓரையில கூட இந்த வழிபாடு செய்யலாம். ரொம்ப சிறப்பான பலன் நமக்கு தரும். எவ்வாறு செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்றது ஒன் பை ஒன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல தரையை நல்லா பன்னீர் கொண்டு சுத்தம் செஞ்சுட்டு இது மாதிரி எளிமையான ஒரு பூக்கோலம் போட்டுடுங்க. பூக்கோலம் போட்டு ஒரு மனை அமர்த்தி அதுல லட்சுமி அம்மா போட்டோ இருந்தாலும் சரி, இல்ல குபேரர் போட்டோ இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்ல எவர் போட்டோ உங்ககிட்ட இருக்கோ அந்த போட்டோ வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிற போட்டோ இருந்தாலும் அந்த போட்டோவை நீங்க மனையில வைத்து அமர்த்திடுங்க.
இப்போ மனை வச்சாச்சு. அந்த மனையில குபேரோட எந்திரத்தை வரைஞ்சிடுங்க. வரைந்துட்டு இப்போ போட்டோவை வச்சிடலாம். இப்போ லட்சுமி குபேரரும் இணைந்து இருக்கிற போட்டோ எங்ககிட்ட இருக்கு. அதனால இந்த போட்டோவை நான் வச்சிருக்கேன். இல்ல உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்க வீட்டுல எந்த போட்டோ இருக்கோ அதை நீங்க வைத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ அம்மாவுடைய போட்டோ வச்சுட்ட பிறகு நல்ல பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்கலாம். இப்போ அம்மாவுக்கு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சிடுங்க. முக்கியமா மல்லிப்பூ வைக்கணும். மல்லிப்பூ கிடைச்சா வாங்கிங்க. அப்படி மல்லிப்பூ கிடைக்கலன்னா செவ்வரளி பூ கூட வச்சுக்கலாம். இல்லை மஞ்சள் சிவப்பு பூ கலந்து கூட நம்ம பூக்கள் கொண்டு நம்ம அம்மாவை அலங்காரம் செஞ்சுக்கலாம். இப்போ அம்மாவை அலங்காரம் செஞ்சிட்ட பிறகு அம்மாவுக்கு உரிய பொருளான ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இப்போ என்னென்ன பொருள் வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா உப்பு வைக்கலாம். அம்மாவுடைய அம்சம் நிறைந்த இந்த பொருள் உப்பு. அதனால கல் உப்பு அம்மாட்ட வச்சிடலாம். அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. இந்த பொருளையும் நம்ம அம்மாவிடம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் சில்லறை காசுங்களை வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம நவதானியத்துக்கு, அதாவது நம்ம இந்த வருடம் முழுவதும் அன்னத்துக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாம, நவதானியத்துக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாம இருக்க நம்ம துவரம் பருப்பை வைத்து நம்ம வழிபடுறோம். நம்ம கடனின்றி செல்வ செழிப்போடு சொந்த வீடோடு வாழ நம்ம துவரம் பருப்பு வைக்கிறோம். அதுக்கப்புறம் வாசம் நிறைந்த பொருட்களான ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, இது மொத்தம் நம்ம வாசம் நிறைந்த பொருட்கள், மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைந்த பொருட்கள். அதனால இதுவும் நம்ம அம்மாவிடம் வைக்கிறோம். ஸோ பழங்கள் வச்சிடுங்க. கொஞ்சம் உதிரிப்பூ கொஞ்சம் எடுத்துக்குங்க. அப்புறம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சிடலாம். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு கொஞ்சோண்டு வெல்லமும் நெய்யும் அம்மா வந்து வைக்கலாம். தை பொங்கல் அன்று நம்மளால் முடிந்த ஒரு ஜாக்கெட் விட்டு வளையல், மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு நம்ம எளிமையான முறையிலே அம்மாவுக்கு வச்சிடலாம். உங்ககிட்ட புடவை, புது புடவை இருந்தால் கூட புது புடவை வைங்க. அப்படி இல்லைன்னா ஜாக்கெட் பிட்டு இருந்தால் கூட போதும். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் கொஞ்சம் உங்களால் முடிந்த காசுங்களை நீங்கள் இந்த இடத்துல வைக்கலாம். இதெல்லாம் வச்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ ஒரு அம்மாவிடம் வெள்ளி காமாட்சி விளக்கு இருந்தாலும் சரி, காமாட்சி விளக்கு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு மேடை அமர்த்தி அம்மாவுக்கு இந்த காமாட்சி விளக்கு நம்ம ஏற்றலாம். இல்லை ரெண்டு குத்து விளக்கு இருந்தால் கூட குத்து விளக்கு ஏற்றிக்கலாம். அம்மாவுக்கு காமாட்சி விளக்கு வச்சு நம்ம ரெண்டு குத்து விளக்கு வச்சிட்டோம். இந்த குத்து விளக்குல நல்லா குங்கும மஞ்சள் வச்சு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். இப்போ நம்ம காமாட்சி விளக்கு வச்சிருக்கோம். காமாட்சி விளக்கு ஏற்றிட்டு இப்போ இந்த உதிரி பூக்களை எடுத்து இப்போ நான் ஒரு மந்திரம் சொல்றேன். அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி அந்த விளக்கு மேலே போடுங்க. இப்படி செய்யறதுனால, அதுவும் இந்த தைப்பொங்கல் அன்று செய்யறதுனால நம் வீட்டில் ஐஸ்வர்யங்களும் ராஜபோக யோக வாழ்க்கையும் குபேர சம்பத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க அந்த பூஜையை தொடங்கலாம். அம்மாவுக்கு நெய்வேத்தியமா சக்கரை பொங்கல் இல்லை பாயாசம், வடை, வீட்டில் என்ன செஞ்சிருக்கீங்களோ அதை நீங்க வச்சிடுங்க. அப்படி எதுவும் சக்கரை பொங்கல் செய்ய முடியாதவங்க இனிப்பான பொருள் கூட வேற எதனா நீங்க வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தீபம் ஏற்றி பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் குபேராய போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லி காமாட்சி விளக்கு ஏற்றிடுங்க. ஏற்றிட்ட பிறகு இப்போ இந்த உதிரி பூக்களை கையில் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இப்போ உங்கள் மனதில் என்னென்ன கஷ்டம் இருக்கோ அது முதல்ல குபேரிடமும் லட்சுமி மகாலட்சுமியிடமும் சொல்லிடுங்க. இந்த தைப்பொங்கல் அன்று எங்கள் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் கடன்கள் எல்லாமே தீரணும், எங்கள் வீட்டில் எப்போதும் நிம்மதியும் சந்தோஷமும் நிலவணும், நாங்கள் எப்போதும் செல்வ செழிப்புடனும் காலங்காலமாக பண தட்டுப்பாடின்றி வாழணும்னு சொல்லி மனதார எங்களுக்கு உதவி செய்யுங்க, என் கூட இருங்க, நாங்கள் எப்போதும் நல்ல நேர்மையுடனும் நிம்மதியாக சந்தோஷமா வாழணும்னு சொல்லி எங்களுக்கு எப்போ துணை புரியுங்கன்னு சொல்லி மனதார அம்மாவையும் குபேரரையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு இப்போ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இப்போ உதிரி பூக்களை கொஞ்சம் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஓம் குபேராய நமகன்னு சொல்லி இந்த விளக்கு மேலே போடுங்க. ஓம் குபேராய நமகன்னு சொல்லி இந்த விளக்கு மேலே போடுங்க. ஓம் குபேராய நமகன்னு சொல்லி 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி அந்த விளக்கு மேலே போடுங்க. இது முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லி இந்த விளக்கு மேலே போடுங்க. ஓம் மகாலட்சுமியே போற்றின்னு சொல்லி 108 முறை இந்த விளக்கு மேலே இந்த அர்ச்சனை பூக்களை போடுங்க. இப்போ இது மாதிரி நீங்க சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் 3 நாட்கள் இப்படியே இருக்கட்டுங்க. ஏன்னா இது அடுத்து மாட்டு பொங்கல் வரும், அதுக்கப்புறம் காணும் பொங்கல் வரும். இந்த 3 பொங்கலுக்கும் இந்த பூக்களை நீங்க பிரிக்கவே பிரிக்காதீங்க. இந்த பூக்கள் அப்படி இந்த விளக்கு மேலே இருக்கட்டும், அது எதுவுமே நீங்க எடுக்கக்கூடாது. இந்த பொருட்கள் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். 3 நாட்கள் கழித்து அதுக்கப்புறம் இந்த பூக்கள் எல்லாம் கால்படாத இடத்துக்கு போட்டுருங்க. இந்த பொருள்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்குங்க. இந்த பருப்பு இதெல்லாம் நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அரிசி வந்து நீங்க காக்கா குருவிகளுக்கு இட்டுடுங்க. வெல்லம் கூட பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. இது மாதிரி நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில் இருக்கின்ற கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு செல்வ செழிப்பு வந்து சேரும், ஐஸ்வர்யங்கள் வந்து கூடும். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பேரதிர்ஷ்டமே உண்டாகும். குபேர சம்பத்துடன் குபேரர் போலவே நீங்க வாழ்வீங்க. அதனால மாலையில தவறாம எளிமையான ஒரு பூஜை தான், எல்லாராலும் செய்யக்கூடிய பூஜை தான். அதனால தவறாம இந்த பூஜையை செய்து அனைவரும் சந்தோஷமா மகிழ்ச்சியுடன் இருங்க. இந்த தைப்பொங்கல் அனைவருக்கும் இன்பமாய் மகிழ்ச்சியா இருக்கட்டும். அனைவருக்கும் என் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவும் வழிபாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.